நண்பர்களே வணக்கம். உங்களுக்காக tamil nadu சட்டமன்ற தேர்தல் குறித்த புதிய கருத்து கணிப்புடன் நாங்கள் வந்துள்ளோம். தமிழ்நாட்டில் அடுத்த ஆட்சி யாருடையது? தற்போது திமுக ஆட்சி நடைபெற்று வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக நூற்று முப்பத்து மூன்று இடங்களுடன் ஆட்சி அமைத்தது. திமுகவுடன் கூட்டணி வைத்திருந்த காங்கிரஸ் கட்சி பதினெட்டு இடங்களை வென்றது. அதே சமயம் கடந்த தேர்தலில் AIADMK அறுபத்தாறு இடங்களை வென்றது. ஆனால் அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருந்த பாஜகவால் நான்கு இடங்களை மட்டுமே வெல்ல முடிந்தது. எனவே வரவிருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சி ஆட்சி அமைக்கும்? மீண்டும் திமுக ஆட்சி அமைக்குமா அல்லது அதிமுகவா? தமிழ்நாட்டின் மொத்தமுள்ள இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பை பாருங்கள். அதற்கு முன் வீடியோவை லைக் செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மேலும் உங்கள் கருத்துப்படி தமிழ்நாட்டில் அடுத்த ஆட்சி யாருடையது என்பதை கமெண்ட் செய்து சொல்லுங்கள். முதலில் தமிழ்நாட்டின் கரூர் மாவட்டத்தை பற்றி பேசுவோம். இங்கு மொத்தம் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த நான்கு தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு மூன்று இடங்களில் வெற்றி பெறலாம். அதே நேரத்தில் திமுக இங்கு ஒன்று இடத்தை பிடிக்கலாம். மேலும் TVK மற்றும் பிற கட்சிகள் இங்கு கணக்கை திறப்பது கடினம். அடுத்து திண்டுக்கல் மாவட்டத்தில் மொத்தம் ஏழு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த ஏழு தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு நான்கு இடங்களில் வெற்றி பெறுவது போல் தெரிகிறது. அதே நேரத்தில் திமுக இங்கு இரண்டு இடங்களில் வெற்றி பெறலாம். மேலும் TVK கட்சியும் இங்கு ஒன்று இடத்தில் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகள் இங்கு கணக்கை திறப்பது போல் தெரியவில்லை. அடுத்து திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் மொத்தம் ஒன்பது சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த ஒன்பது தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு ஐந்து இடங்களில் வெற்றி பெறுவது போல் தெரிகிறது. அதே நேரத்தில் திமுக இங்கு மூன்று இடங்களில் வெற்றி பெறலாம். மேலும் TVK கட்சியும் இங்கு ஒன்று இடத்தில் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகள் இங்கு கணக்கை திறப்பது கடினம். அடுத்து நீலகிரி மாவட்டத்தில் மொத்தம் மூன்று சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த மூன்று தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு இரண்டு இடங்களில் வெற்றி பெறலாம். அதே நேரத்தில் திமுக இங்கு ஒன்று இடத்தை பிடிக்கலாம். மேலும் TVK மற்றும் பிற கட்சிகள் இங்கு கணக்கை திறப்பது கடினம். அடுத்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மொத்தம் பத்து சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த ஒன்பது தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு ஆறு இடங்களில் வெற்றி பெறுவது போல் தெரிகிறது. அதே நேரத்தில் திமுக இங்கு மூன்று இடங்களில் வெற்றி பெறலாம். மேலும் TVK கட்சியும் இங்கு ஒன்று இடத்தில் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகள் இங்கு கணக்கை திறப்பது போல் தெரியவில்லை. அடுத்து ஈரோடு மாவட்டத்தில் மொத்தம் எட்டு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த எட்டு தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு ஐந்து இடங்களில் வெற்றி பெறலாம். அதே நேரத்தில் திமுக இங்கு மூன்று இடங்களில் வெற்றி பெறுவது போல் தெரிகிறது. மேலும் TVK மற்றும் பிற கட்சிகள் இங்கு கணக்கை திறப்பது கடினம். அடுத்து திருப்பூர் மாவட்டத்தில் மொத்தம் எட்டு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த எட்டு தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு ஐந்து இடங்களில் வெற்றி பெறுவது போல் தெரிகிறது. அதே நேரத்தில் திமுக இங்கு இரண்டு இடங்களில் வெற்றி பெறலாம். மேலும் TVK கட்சியும் இங்கு ஒன்று இடத்தில் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகள் இங்கு கணக்கை திறப்பது கடினம்.
நண்பர்களே, மேலே உள்ள தகவல்படி தமிழ்நாட்டின் இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளில் நாற்பத்தொன்பது தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பை நாங்கள் பார்த்தோம். அதில் AIADMK முப்பது இடங்களையும் திமுக பதினைந்து இடங்களையும் TVK கட்சி நான்கு இடங்களையும் பெற்றுள்ளது. மற்ற கட்சிகள் இன்னும் கணக்கை திறக்கவில்லை. அடுத்து நாமக்கல் மாவட்டத்தில் மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த ஆறு தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு மூன்று இடங்களில் வெற்றி பெறலாம். அதே நேரத்தில் திமுகவும் இங்கு மூன்று இடங்களில் வெற்றி பெறுவது போல் தெரிகிறது. மேலும் TVK மற்றும் பிற கட்சிகள் இங்கு கணக்கை திறப்பது கடினம். அடுத்து சென்னை மாவட்டத்தில் மொத்தம் இருபத்தி இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த இருபத்தி இரண்டு தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு ஆறு இடங்களில் வெற்றி பெறுவது போல் தெரிகிறது. அதே நேரத்தில் திமுக இங்கு பதிமூன்று இடங்களில் வெற்றி பெறலாம். மேலும் TVK கட்சி இங்கு இரண்டு இடங்களில் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகளும் ஒன்று இடத்தை பெறுவது போல் தெரிகிறது. அடுத்து திருவள்ளூர் மாவட்டத்தில் மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த ஆறு தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு இரண்டு இடங்களில் வெற்றி பெறுவது போல் தெரிகிறது. அதே நேரத்தில் திமுக இங்கு மூன்று இடங்களில் வெற்றி பெறலாம். மேலும் TVK கட்சியும் இங்கு ஒன்று இடத்தில் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகள் இங்கு கணக்கை திறப்பது கடினம். அடுத்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மொத்தம் மூன்று சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த மூன்று தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி இந்த மூன்று இடங்களும் அதிமுகவிற்கு செல்வது போல் தெரிகிறது. அதே நேரத்தில் திமுக மற்றும் பிற கட்சிகள் இங்கு கணக்கை திறப்பது கடினம். அடுத்து திருநெல்வேலி மாவட்டத்தில் மொத்தம் ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த ஐந்து தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு மூன்று இடங்களில் வெற்றி பெறலாம். அதே நேரத்தில் திமுக இங்கு இரண்டு இடங்களில் வெற்றி பெறுவது போல் தெரிகிறது. மேலும் TVK மற்றும் பிற கட்சிகள் இங்கு கணக்கை திறப்பது கடினம். அடுத்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த ஆறு தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு நான்கு இடங்களில் வெற்றி பெறலாம். அதே நேரத்தில் திமுக இங்கு இரண்டு இடங்களை பிடிப்பது போல் தெரிகிறது. மேலும் TVK மற்றும் பிற கட்சிகள் இங்கு கணக்கை திறப்பது கடினம். அடுத்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த ஆறு தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு மூன்று இடங்களில் வெற்றி பெறுவது போல் தெரிகிறது. அதே நேரத்தில் திமுக இங்கு இரண்டு இடங்களில் வெற்றி பெறலாம். மேலும் TVK கட்சியும் இங்கு ஒன்று இடத்தில் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகள் இங்கு கணக்கை திறப்பது கடினம். நண்பர்களே, மேலே உள்ள தகவல்படி தமிழ்நாட்டின் இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளில் நூற்று மூன்று தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பை நாங்கள் பார்த்தோம். அதில் AIADMK ஐம்பத்து நான்கு இடங்களையும் திமுக நாற்பது இடங்களையும் TVK கட்சி எட்டு இடங்களையும் மற்ற கட்சிகள் ஒன்று இடத்தையும் பெற்றுள்ளன. அடுத்து தென்காசி மாவட்டத்தில் மொத்தம் ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த ஐந்து தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு நான்கு இடங்களில் வெற்றி பெறலாம். அதே நேரத்தில் திமுக இங்கு ஒன்று இடத்தை பிடிப்பது போல் தெரிகிறது. மேலும் TVK மற்றும் பிற கட்சிகள் இங்கு கணக்கை திறப்பது கடினம்.
அடுத்து விருதுநகர் மாவட்டத்தில் மொத்தம் ஏழு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த ஏழு தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு ஐந்து இடங்களில் வெற்றி பெறலாம். அதே நேரத்தில் திமுக இங்கு இரண்டு இடங்களில் வெற்றி பெறுவது போல் தெரிகிறது. மேலும் TVK மற்றும் பிற கட்சிகள் இங்கு கணக்கை திறப்பது கடினம். அடுத்து தூத்துக்குடி மாவட்டத்தில் மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த ஆறு தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு நான்கு இடங்களில் வெற்றி பெறலாம். அதே நேரத்தில் திமுக இங்கு இரண்டு இடங்களை பிடிப்பது போல் தெரிகிறது. மேலும் TVK மற்றும் பிற கட்சிகள் இங்கு கணக்கை திறப்பது கடினம். அடுத்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் மொத்தம் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த நான்கு தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு மூன்று இடங்களில் வெற்றி பெறலாம். அதே நேரத்தில் திமுக இங்கு ஒன்று இடத்தை பிடிப்பது போல் தெரிகிறது. மேலும் TVK மற்றும் பிற கட்சிகள் இங்கு கணக்கை திறப்பது கடினம். அடுத்து தேனி மாவட்டத்தில் மொத்தம் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த நான்கு தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு இரண்டு இடங்களில் வெற்றி பெறுவது போல் தெரிகிறது. அதே நேரத்தில் திமுக இங்கு ஒன்று இடத்தில் வெற்றி பெறலாம். மேலும் TVK கட்சியும் இங்கு ஒன்று இடத்தில் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகள் இங்கு கணக்கை திறப்பது கடினம். அடுத்து சிவகங்கை மாவட்டத்தில் மொத்தம் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த நான்கு தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு இரண்டு இடங்களில் வெற்றி பெறலாம். அதே நேரத்தில் திமுகவும் இங்கு இரண்டு இடங்களில் வெற்றி பெறுவது போல் தெரிகிறது. மேலும் TVK மற்றும் பிற கட்சிகள் இங்கு கணக்கை திறப்பது கடினம். அடுத்து மதுரை மாவட்டத்தில் மொத்தம் பத்து சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த பத்து தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு ஆறு இடங்களில் வெற்றி பெறுவது போல் தெரிகிறது. அதே நேரத்தில் திமுக இங்கு மூன்று இடங்களில் வெற்றி பெறலாம். மேலும் TVK கட்சியும் இங்கு ஒன்று இடத்தில் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகள் இங்கு கணக்கை திறப்பது கடினம். அடுத்து திருவாரூர் மாவட்டத்தில் மொத்தம் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த நான்கு தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு ஒன்று இடத்தில் வெற்றி பெறலாம். அதே நேரத்தில் திமுக இங்கு மூன்று இடங்களில் வெற்றி பெறுவது போல் தெரிகிறது. மேலும் TVK மற்றும் பிற கட்சிகள் இங்கு கணக்கை திறப்பது கடினம். அடுத்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் மொத்தம் மூன்று சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த மூன்று தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு இரண்டு இடங்களில் வெற்றி பெறலாம். அதே நேரத்தில் திமுக இங்கு ஒன்று இடத்தை பிடிப்பது போல் தெரிகிறது. மேலும் TVK மற்றும் பிற கட்சிகள் இங்கு கணக்கை திறப்பது கடினம். அடுத்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் மொத்தம் எட்டு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த எட்டு தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு ஐந்து இடங்களில் வெற்றி பெறலாம். அதே நேரத்தில் திமுக இங்கு மூன்று இடங்களை பிடிப்பது போல் தெரிகிறது. மேலும் TVK மற்றும் பிற கட்சிகள் இங்கு கணக்கை திறப்பது கடினம். அடுத்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மொத்தம் மூன்று சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த மூன்று தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு ஒன்று இடத்தில் வெற்றி பெறலாம். அதே நேரத்தில் திமுக இங்கு இரண்டு இடங்களில் வெற்றி பெறுவது போல் தெரிகிறது. மேலும் TVK மற்றும் பிற கட்சிகள் இங்கு கணக்கை திறப்பது கடினம்.
அடுத்து கடலூர் மாவட்டத்தில் மொத்தம் ஒன்பது சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த ஒன்பது தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு ஐந்து இடங்களில் வெற்றி பெறுவது போல் தெரிகிறது. அதே நேரத்தில் திமுக இங்கு மூன்று இடங்களில் வெற்றி பெறலாம். மேலும் TVK கட்சியும் இங்கு ஒன்று இடத்தில் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகள் இங்கு கணக்கை திறப்பது கடினம். அடுத்து பெரம்பலூர் மாவட்டத்தில் மொத்தம் இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த இரண்டு தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி இந்த இரண்டு இடங்களும் அதிமுகவிற்கு செல்வது போல் தெரிகிறது. அதே நேரத்தில் திமுக மற்றும் பிற கட்சிகள் இங்கு கணக்கை திறப்பது கடினம். அடுத்து அரியலூர் மாவட்டத்திலும் மொத்தம் இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த இரண்டு தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி இந்த இரண்டு இடங்களும் திமுகவிற்கு செல்வது போல் தெரிகிறது. அதே நேரத்தில் AIADMK மற்றும் பிற கட்சிகள் இங்கு கணக்கை திறப்பது கடினம். அடுத்து சேலம் மாவட்டத்தில் மொத்தம் பதினொன்று சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த பதினொன்று தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு ஆறு இடங்களில் வெற்றி பெறுவது போல் தெரிகிறது. அதே நேரத்தில் திமுக இங்கு மூன்று இடங்களில் வெற்றி பெறலாம். மேலும் TVK கட்சி இங்கு இரண்டு இடங்களில் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகள் இங்கு கணக்கை திறப்பது கடினம். அடுத்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மொத்தம் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த நான்கு தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு மூன்று இடங்களில் வெற்றி பெறலாம். அதே நேரத்தில் திமுக இங்கு ஒன்று இடத்தை பிடிப்பது போல் தெரிகிறது. மேலும் TVK மற்றும் பிற கட்சிகள் இங்கு கணக்கை திறப்பது கடினம். அடுத்து விழுப்புரம் மாவட்டத்தில் மொத்தம் ஏழு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த ஏழு தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு நான்கு இடங்களில் வெற்றி பெறலாம். அதே நேரத்தில் திமுக இங்கு மூன்று இடங்களை பிடிப்பது போல் தெரிகிறது. மேலும் TVK மற்றும் பிற கட்சிகள் இங்கு கணக்கை திறப்பது கடினம். நண்பர்களே, மேலே உள்ள தகவல்படி தமிழ்நாட்டின் இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளில் இருநூற்று இரண்டு தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பை நாங்கள் பார்த்தோம். அதில் AIADMK நூற்று பதிமூன்று இடங்களையும் திமுக எழுபத்தைந்து இடங்களையும் TVK கட்சி பதிமூன்று இடங்களையும் பெற்றுள்ளது. மற்ற கட்சிகள் ஒன்று இடத்தில் மட்டுமே வெற்றி பெறுவது போல் தெரிகிறது. அடுத்து தருமபுரி மாவட்டத்தில் மொத்தம் ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த ஐந்து தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு மூன்று இடங்களில் வெற்றி பெறலாம். அதே நேரத்தில் திமுக இங்கு இரண்டு இடங்களில் வெற்றி பெறுவது போல் தெரிகிறது. மேலும் TVK மற்றும் பிற கட்சிகள் இங்கு கணக்கை திறப்பது கடினம். அடுத்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் மொத்தம் எட்டு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த எட்டு தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு ஐந்து இடங்களில் வெற்றி பெறலாம். அதே நேரத்தில் திமுக இங்கு மூன்று இடங்களை பிடிப்பது போல் தெரிகிறது. மேலும் TVK மற்றும் பிற கட்சிகள் இங்கு கணக்கை திறப்பது கடினம். அடுத்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த ஆறு தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு மூன்று இடங்களில் வெற்றி பெறுவது போல் தெரிகிறது. அதே நேரத்தில் திமுக இங்கு இரண்டு இடங்களில் வெற்றி பெறலாம். மேலும் TVK கட்சியும் இங்கு ஒன்று இடத்தில் வெற்றி பெறலாம். மற்ற கட்சிகள் இங்கு கணக்கை திறப்பது கடினம்.
அடுத்து ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மொத்தம் ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த ஐந்து தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு மூன்று இடங்களில் வெற்றி பெறலாம். அதே நேரத்தில் திமுக இங்கு இரண்டு இடங்களில் வெற்றி பெறுவது போல் தெரிகிறது. மேலும் TVK மற்றும் பிற கட்சிகள் இங்கு கணக்கை திறப்பது கடினம். அடுத்து திருப்பத்தூர் மாவட்டத்தில் மொத்தம் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த நான்கு தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு இரண்டு இடங்களில் வெற்றி பெறலாம். அதே நேரத்தில் திமுகவும் இங்கு இரண்டு இடங்களை பிடிப்பது போல் தெரிகிறது. மேலும் TVK மற்றும் பிற கட்சிகள் இங்கு கணக்கை திறப்பது கடினம். அடுத்து வேலூர் மாவட்டத்தில் மொத்தம் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த நான்கு தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு மூன்று இடங்களில் வெற்றி பெறலாம். அதே நேரத்தில் திமுக இங்கு ஒன்று இடத்தை பிடிப்பது போல் தெரிகிறது. மேலும் TVK மற்றும் பிற கட்சிகள் இங்கு கணக்கை திறப்பது கடினம். நண்பர்களே, மேலே உள்ள தகவல்படி தமிழ்நாட்டின் அனைத்து இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளின் சமீபத்திய கருத்து கணிப்பை நாங்கள் பார்த்தோம். அதில் வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் AIADMK நூற்று முப்பத்தி இரண்டு இடங்களுடன் ஆட்சி அமைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் திமுக எண்பத்தேழு இடங்களுடன் இரண்டாவது இடத்தில் இருக்கலாம். மேலும் TVK கட்சிக்கு பதினான்கு இடங்களும் மற்ற கட்சிகளுக்கு ஒன்று இடமும் கிடைக்க வாய்ப்புள்ளது.